இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மகாகனி நெட்டிருக்காங்க, ஆப்பிரிக்கன் மகாகனி நெட்டிருக்காங்க.
இந்த இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மா இலை மாதிரி கொஞ்சம் நீளமா பெருசா இருக்கும். இது வந்து இந்தியன் மகாகனி. இன்னொரு ஒரு டவுட் விவசாயிகளுக்கு இருக்கு, மிளகு ஏத்தலாம், எந்த மகாகனி போட்டாலும் சார் மிளகு ஏத்தலாம்? பத்து டு பன்னெண்டு வருஷத்துக்குள்ள கொடுக்குற மாதிரி இருந்தா நீங்க பிளைவுட் கொடுக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருபது வருஷம் வச்சிருந்தா டிம்பர் பர்பஸ்க்கு. இதுதான் வந்து காய ஆந்தோத்திக்காங்க. இந்த இலை பாருங்க, நல்ல பிராடா பெருசாவே இருக்கும் பாருங்க. மிளகு ஏத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் மகாகனி பெஸ்டா இருக்கும். காயா மகாகனியில என்ன ஆகும்னா மிளகு ஏத்துற காயா செனகலன்சிஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, காயா ஆந்தோத்திக்கான்னு ஒரு வெரைட்டி இருக்கு, காயா கிராண்டிஃபோலியான்னு ஒரு வெரைட்டி இருக்கு, காயா ஐவோரென்சிஸ்ன்னு ஒரு வெரைட்டி இருக்கு. நாலு காயா மகாகனி. காயா மகாகனியில கிளையே வராது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, காயா மகாகனியிலும் கிளை வரும். இப்ப இதுல பாருங்க, ஏகப்பட்ட கிளை பிரிஞ்சிருக்கும் பாருங்க. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து காயா செனகலன்சிஸ். இதோட மேல அந்த தளவு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் பிங்க் கலர்ல இருக்கும்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகோகனி பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மகாகனி பத்தி ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். அதுல நிறைய பேர் விவசாயிகள் வந்து கமெண்ட்ல என்ன தெரிவிச்சிருக்கிறீங்கன்னா, இந்தியன் மகாகனி சிறந்ததா இல்ல ஆப்பிரிக்கன் மகாகனி சிறந்ததான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இப்போ நம்ம இந்த ஃபீல்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் மகாகனி நெட்டிருக்காங்க, ஆப்பிரிக்கன் மகாகனி நெட்டிருக்காங்க. இதுல எது நல்லா வந்திருக்கு, எது வந்து கொஞ்சம் டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மகோகனி பத்தி ஃபுல் டீட்டெயிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈசா காவேரி குக்குரன் மூலம் வந்திருக்கிற திரு ராஜா அக்ரி அவர்கிட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவர்கிட்ட.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மகாகனி பத்தி நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோங்க. அதாவது இந்தியன் மகாகனியை பத்தி நம்ம அது எப்படி வளர்க்கலாம், எந்த மாதிரி நிலத்துல தேர்வு செய்யலாம்னு போட்டிருக்கோம். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் என்னன்னா, இந்தியன் மகாகனி பரவாயில்லையா இல்லை ஆப்பிரிக்கன் மகாகனி பரவாயில்லையா, அது நல்ல வேல்யூவா இல்லை இது நல்ல வேல்யூவா, இது எது வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல பேர்த்துக்கு பல சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த லேண்ட் வந்து பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு நாலு ஏக்கரு. இது வந்து சேந்தமங்கலத்தில் வந்து இந்த சேந்தமங்கலம் தாலுக்காவில் வந்து இந்த லேண்ட் இருக்கு. இந்த லேண்டோட ஓனர் வந்து கனகமணின்னு வந்து நம்ம ஃபார்மரு. ஆக்சுவலாக இது நடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த நாலு ஏக்கர் லேண்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்தோம். ஃபீல்டுக்கு வந்துட்டு எனக்கு வந்து மிக்சடாக வந்து எல்லா கிராப்புமே இருக்கிற மாதிரி வேணுங்க சார்னு கேட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து இங்கே வந்து பல கிராப் இருக்கு. இப்போ ஃப்ரூட்ஸ் இருக்கு, டிம்பர்ஸ் இருக்கு, மகாகனி இருக்கு, சந்தனம் இருக்கு. இந்த மாதிரி பல கிராப் வந்து இங்கே நம்ம அவருக்கு வந்து ஆலோசனை கொடுத்தோம். அது பிரகாரம் வந்து இந்த இந்த நாலு ஏக்கருமே பிளான்டேஷன் பண்ணாரு. நல்ல குரோத் சூப்பராக வந்து வந்திருக்கு. நம்ம தொடர்ந்து ஃபாலோ அப்லேயே தான் இருக்கிறோம். சரிங்களா? சரி, இப்போ வந்து மகாகனியில வந்து என்ன வித்தியாசம்னு நம்ம பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் மகாகனின்னு சொல்லுவோம். மகாகனி அதாவது ஸ்வீட்டினியா மகாகனின்னு ஒரு வெரைட்டி இருக்கு. சரிங்களா?
அடுத்தது ஸ்வீட்டினே மகாகனிலே வந்து பார்த்தோம்னா பெரிய இலை மகாகனி, சிறிய இலை மகாகனி, மகாகனி, இப்படி ஒரு மூணு ரகமா இருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆப்பிரிக்கன் மகாகனின்னு நீங்க எல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் வந்து ஆப்பிரிக்கன் மகாகனி, ஆப்பிரிக்கன் மகாகனியில அதுதான் நல்லா இருக்குமா, அதுதான் வளருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆப்பிரிக்கன் மகாகனி அது வந்து பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு மகாகனி மாதிரியே ஒரு தோற்றத்தில் இருக்கிறதுனால அதையும் வந்து மகாகனின்னே வந்து சொல்றாங்க. சரிங்களா? இப்போ ஆப் நான் சொன்னேன் மகாகனியில வந்து பெரிய இலை, சிறிய இலை மகாகனி அப்படின்னு சொன்னேன். அது ஒரு மூணு ரகம் இருக்கு. இப்போ ஆப்பிரிக்கன் மகாகனியில வந்து காயா அப்படின்னு சொல்லுவாங்க. காயாவிலேயே நாலு வெரைட்டி வந்து இந்த காயா மகாகனியில இருக்கு. சரிங்களா? ஆஹ் காயா செனகலன்சிஸ்ன்னு ஒன்று இருக்கு, காயா ஆந்தோத்திக்கான்னு ஒரு வெரைட்டி இருக்கு, காயா கிராண்டிஃபோலியான்னு ஒரு வெரைட்டி இருக்கு, காயா ஐவோரன்சிஸ்ன்னு ஒரு வெரைட்டி இருக்கு. நாலு காயா மகாகனிலேயே நாலு இருக்கு. சரிங்களா? இப்ப அந்த நாளை பத்தியுமே நம்ம பார்க்கலாம். அடுத்தது மகாகனியை பத்தியும் பார்க்கலாம். இதுல வந்து எது பெஸ்டா இருக்கும், எது வந்து ஒரு விவசாயிகளுக்கு தேர்வு பண்றதுக்கு வசதியா இருக்கும், அதான் தேர்வு பண்ணா அவங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்குமா அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இந்தியன் மகாகனி, காயா மகாகனி, இதுக்கு இடைவெளி ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறீங்கன்னா ஆறு அடிக்கு ஒரு மகாகனி போட்டுறீங்க, இல்லைன்னா எட்டு அடிக்கு ஒரு மகாகனி போட்டுறீங்க. இப்படி போடுறதுனால உங்களுக்கு வருஷங்கள் தான் லேட் ஆகும். இப்ப பதினஞ்சு வருஷத்துல வெட்டுறீங்கன்னா முப்பது வருஷம் ஆயிடும் அந்த இடைவெளியை குறுக்கு வந்து கம்மியா போடுறப்ப. நீங்க பன்னெண்டுக்கு பன்னெண்டு மினிமம் வந்து ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் காயா மகாகனியா இருந்தாலும் சரி அல்லது இந்தியன் மகாகனியா இருந்தாலும் சரி பன்னெண்டுக்கு பன்னெண்டு அடி. மரம் குறையுதேன்னு பார்க்காதீங்க. மரம் ஆறுக்கு ஆறு வச்சா நிறைய மரம் பிடிக்குதே, பன்னெண்டுக்கு பன்னெண்டு வச்சா கம்மியான மரம் தானே பிடிக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. கம்மியான மரம் பிடிச்சாலும் நீங்க பன்னெண்டுக்கு பன்னெண்டு வைக்கிறப்ப நல்ல இடைவெளி அதிகமா இருக்கிறப்ப ஃப்ரீயான காற்றோட்டம் இருக்கும். காற்றோட்டம் இருக்கிறப்ப நமக்கு தண்டு நல்லா பெருக்கும், அந்த உருட்டு நல்லா வரும். ரெண்டாவது நல்ல இடைவெளி இருக்கிறப்ப சூரிய வெளிச்சம் எல்லா மரத்துக்கும் தடை இல்லாம கிடைச்சிடும். தடை இல்லாம கிடைக்கிறப்ப என்ன ஆகும், அதுக்கு சூரிய வெளிச்சம் உங்களுக்கு தெரியும், சூரிய போட்டோசிந்தசிஸ், அதாவது சூரிய வெளிச்சத்து மூலயமா தான் குளுக்கோஸ் எடுத்து தண்டுக்கு அனுப்பும். தண்டுக்கு அனுப்புறதுனால வந்து நமக்கு மரம் வந்து நல்லா கிர்த்து வரும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இடைவெளி அதிகமா இருக்கிற பட்சத்துல காற்றோட்டம் ஃப்ரீயா இருக்கும், சூரிய வெளிச்சம் நமக்கு தடை இல்லாம கிடைக்கிறதுனால மரத்தோட சைஸ் நல்லா இருக்கும். சரிங்களா? மரத்தோட எண்ணிக்கையை பார்த்து நீங்க ஆறுக்கு ஆறு நட்டீங்கன்னா என்ன பண்ணும், ஒரு மரம் கொஞ்சம் நல்லா குரோத் இருக்கும், ஒரு மரம் கொஞ்சம் டல்லா இருக்கும். அப்ப இந்த ஒரு மரம் நல்லா வளர்ந்து போறப்ப என்ன பண்ணும், அதை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப காற்றோட்டம் இடைஞ்சலா இருக்கும், ஃப்ரீயா இருக்காது, சரியான காற்றோட்டம் மரத்துக்கு கிடைக்காது. அப்ப என்ன பண்ணும், பதினஞ்சு நீங்க வருஷத்துல ஒரு வெட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கொண்டுட்டு போய் விட்டுரும். அந்த கால டூரேஷனை நம்ம குறைக்கணும்னா நீங்க பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளிங்கிறது தான் சரியான இடைவெளியா இருக்கும். அந்த இடைவெளியில் நடவு பண்றப்ப மரங்கள் குறைஞ்சாலும் அதோட அதை அதை ஈக்குவல் பண்ற அளவுக்கு ஈல்டு இந்த கேப்ல நடுறப்ப நமக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்க அதையும் கெடுத்து இதையும் கெடுக்காம பன்னெண்டுக்கு பன்னெண்டு நட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இடைவெளி இருந்துச்சுன்னா நல்ல குரோத் இருக்கும், நல்ல ஈல்டு இருக்கும். அதனால வந்து ஆறுக்கு ஆறு கூடு சொன்னாங்களே அப்படின்லாம் நீங்க தயவுசெய்து நடாதீங்க. நல்லா கேப் கொடுத்து நடுங்க, மரங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்ப காயா செனகலன்சிஸ் அப்படிங்க காயா வெரைட்டியை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். காயா வெரைட்டியில பாத்தீங்கன்னா காயா செனகலன்சிஸ்ன்னு ஒரு வெரைட்டி இருக்கு. சரிங்களா?
இது இந்தியன் மகாகனி.
இல்ல, இது ஆப்பிரிக்கன் மகாகனி.
ம் ஆக்பரி.
ஆப்பிரிக்கன் மகாகனியில ஆப்பிரிக்கன் மகாகனி தான் வந்து நம்ம காயா செனகலன்சிஸ், காயா ஆந்தோத்திகா, காயா கிராண்டிஃபோலியா, காயா ஐவோரன்சிஸ், இந்த நாலு வெரைட்டி நான் வந்து இதெல்லாம் காயா வகையை சேர்ந்ததுன்னு நான் சொல்லியிருப்பேன். அதிக அதிகமாக மோஸ்ட்லி விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய அல்லது விவசாயிகள் மற்ற நர்சரியில் எளிதாக கிடைக்கக்கூடிய ரகங்கள்ல காயால ரெண்டு ரகம் தான் பயிர் பண்றாங்க. சரிங்களா? ஒன்று வந்து காயா செனகலன்சிஸ்ங்கிற ஒரு வெரைட்டி, இன்னொன்று வந்து காயா ஆந்தோத்திக்காங்கிற ஒரு வெரைட்டி. சரிங்களா? இந்த ரெண்டு வெரைட்டி தான் மோஸ்ட்லி வந்து விவசாயிகள் வந்து பயிரிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த ரெண்டு வெரைட்டி பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த தோட்டத்திலயுமே அந்த ரெண்டு வெரைட்டியுமே இருக்கு. அதாவது காயா செனகலன்சிஸும் இருக்கு, காயா ஆந்தோத்திக்காவும் இருக்கு. சரிங்களா? இப்ப பாருங்க, இங்க வாங்க சார், இது பாருங்க. இந்த இது வந்து காயா செனகலன்சிஸ் இந்த வெரைட்டி. இங்க பாருங்க, இதோட லீஃப் பாருங்க, சின்ன லீஃபா இருக்கும். இந்த லீஃபை வந்து நல்லா நோட் பண்ணிங்க. இது வந்து காயா செனகலன்சிஸ். இதோட மேல அந்த தளவு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் பிங்க் கலர்ல இருக்கும். இது வந்து இது நீங்க அடையாளமா பாத்துக்கலாம். இந்த இதுதான் வந்து காயா செனகலன்சிஸ்ங்கிற வெரைட்டி. சரிங்களா? காயாவில் இது வந்து இது வந்து ஒரு முக்கியமான வெரைட்டின்னு சொல்லலாம் நம்ம. சரிங்களா? இது வந்து காயா செனகலன்சிஸ்ங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தோம்னா எந்தெந்த இடத்துல வளரும், இதுக்கு வந்து நல்லா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வசதியும் நல்லா மண் ஆழமும் உள்ள இடங்கள்ல நல்லா சிறப்பாக வளரும். மண் ஆழம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த காயாவில் பொறுத்த வரைக்கும் மண் பொதுவாக மகாகனின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு தண்ணியும் மண்ணும் நல்லா இருந்துச்சுன்னா அதோட குரோத் நல்லா இருக்கும். வறட்சியில வந்து இலை உதிர்வு வந்து ஏற்படும் வறட்சி காலங்கள்ல. அதாவது இப்போ இதுல என்ன இன்னும் ரெண்டு மூணு மைனஸ் இருக்கு, நான் அதையும் சொல்றேன் உங்களுக்கு. இது நட்டு பாருங்க, ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கும். இது என்ன கிருத்து வந்திருக்குன்னு பாருங்க. வேகமா வளரக்கூடிய மகாகனி இது வந்து. இது காயா செனகலன்சிஸ் வந்து எங்க நட்டாலுமே வளரும். ஓரளவுக்கு ட்ரவுட்டையும் தாங்கும். மண் ஆழம் கம்மியா இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து இந்த மகாகனி வந்து வளரும். சரிங்களா? மோஸ்ட்லி மகாகனி ரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிளை வந்து வராதுன்னு நம்ம. அது என்னன்னா எல்லா மகாகனிலையும் சரி, இந்தியன் மகாகனிலையும் கிளை கம்மியாக தான் வரும். காயா மகாகனியில கிளையே வராது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, காயா மகாகனிலையும் கிளை வரும். இப்போ இதுல பாருங்க, ஏகப்பட்ட கிளை பிரிஞ்சிருக்கும் பாருங்க. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா தெரியும், கிளை நிறைய பிரிஞ்சிருக்கு. இதுக்கு சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏன் இதுல என்னடா கிளையே வராதுன்னாங்க, ஆனா இதுல வந்து இத்தனை கிளை வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு லாஸ்ட் டைம் தெரியும், நல்லா வெயில் அடிச்சுது உங்களுக்கு ஒரு டைம். இது வரலாற்றுல இல்லாத அளவுக்கு வெயில் அடிச்சது இல்லைங்களா? அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் ஆகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அழுத்தத்தின் காரணமாக, அந்த அதிக வெப்பத்தின் காரணமாக என்ன ஆயிடுதுன்னா, அந்த வெப்பநிலை முடிஞ்சு அடுத்த பருவநிலை, அந்த அடுத்த அடுத்த சீசன் ஆரம்பிக்குது இல்லைங்களா? ஒரு வெப்ப வெயில் முடிஞ்சு கொஞ்சம் கூலிங் ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆயிருதுன்னா, அடுத்து வர்றது நிறைய பிரான்ச்சஸ் வெடிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
இது பரவலாக நான் நிறைய இடங்கள்ல வந்து நம்ம விவசாய நிலங்கள்ல நம்ம பார்த்துட்டோம். இது என்ன ஆகுதுன்னா கிளை இதுலேயும் வருது, இந்த காயா மகாகனிலையும் கிளை வருது. எங்க வருதுன்னா அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் ஆகிறப்ப அந்த அழுத்தத்தின் காரணமாக வந்து சில இடங்கள்ல வந்து கிளைகள் வர ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்போ வந்து காயா செனகலென்சிஸ் பார்த்தோம். காயாவில் இது வந்து பார்த்தீங்கன்னா காயா ஆந்தோத்திக்கான்னு நான் ஒரு வெரைட்டி சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? காயா ஆந்தோத்திக்கா, இதுதான் வந்து காயா ஆந்தோத்திக்காங்க. இந்த இலை பாருங்க, நல்ல பிராடா பெருசாவே இருக்கும் பாருங்க, நல்ல பெரிய இலையாவே இருக்கும்.
இது பெரிய இலையா இருக்குங்க சார்.
பாருங்க பாருங்க, நல்ல பெரிய இலையா இருக்கும். இது வந்து காயா ஆந்தோத்திக்கான்னு சொல்லுவோம், வெள்ளை மகாகனின்னு இதை சொல்லலாம் நம்ம. இது இதோட இதோட பாருங்க, இதோட குரோ அந்த அந்த தலவை போய் பாருங்களேன் எப்படி இது அதை விட நல்லா டார்க் பிங்க் கலர்ல இருக்கும் பாருங்க.
இந்த செடியும் ஆமாங்க சார். ரெண்டு மரமும் பக்கத்துல தான் இருக்கு. இப்போ இந்த மரம் வந்து என்னங்க சார்?
இது வந்து காயா ஆந்தோத்திக்கா, இது அது வந்து காயா செனகலன்சிஸ்.
ஆ, ரெண்டு மரமும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு.
பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு, ரெண்டு வெரைட்டியுமே இருக்கு.
ஒரே ஃபீல்டில் ரெண்டு வெரைட்டியை வச்சுருக்காங்க. ஆ,
இது காயா ஆந்தோத்திக்கா, அது காயா செனகலன்சிஸ்ங்க.
சரி சரிங்க சார்.
சரிங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குரோத் இருக்கும். இங்க பாருங்க, இதுவும் வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் இருக்குது.
ம்
இது பாருங்க எவ்வளவு தடிமனான வந்து வளர்ச்சி பாருங்க, ஹைட் பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. ஆனா காயா செனகலன்சிஸ்ல கிளை பிரிஞ்ச அளவுக்கு கூட காயா ஆந்தோத்திக்காவில கிளை பிரியல,
ம் இது வந்து இன்னும் ஸ்ட்ரைட்டாக போகுது. ஆனால் இதில் நிறைய பிரான்ச்சஸ்ல வருதுங்க சார்.
பிரான்ச்சஸ் வந்துருது. அதான் நான் அந்த தட்பவெப்ப நிலை காரணமாக வந்து நிறைய மாற்றங்கள் வரும்.
ஆமாம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இது காயா ஆந்தோத்திக்காங்க. சரிங்களா? இதுவும் வந்து ஓரளவுக்கு நல்ல மண் ஆழம் உள்ள இடங்கள்ல, தண்ணி வசதி நல்லா இருக்கிற இடங்கள்ல நல்லாவே வளரும். தண்ணி வசதி இல்லைங்கிற பட்சத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்து கொஞ்சம் வறட்சியா காணப்படும். சரிங்களா? இப்ப இது இந்த காயா செனகலன்சிஸ்க்கும் காயா ஆந்தோத்திக்காவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை விட கொஞ்சம் கடினமான டிம்பர் காயா செனகலன்சிஸ் டிம்பர்ல, இது கொஞ்சம் மிதமான டிம்பர். பொதுவாகவே மகாகனி பாத்தீங்க அப்படின்னா உலரடைன்னு சொல்லுவோம். உலரடைனா மரத்தை வெட்டின பிறகு அந்த காஞ்ச பிறகு வர இடம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உலரடைன்னு சொல்லுவோம். அப்ப மகாகனியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே உலரடை வந்து மிக குறைவான இடையா தான் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து என்னன்னா இதை விட அந்த இடம் உலரடை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். எது காயா செனகலன்சிஸ்ல அது டிம்பர் பர்பஸ்க்கு இதை விட அது பெட்டரா இருக்கும். அதை விட இந்த காயா ஆந்தோத்திக்கா வந்து உலரடை கொஞ்சம் நீங்க கம்மியா இருக்கும். சரிங்களா?
சரிங்களா?
மகாகனி பொறுத்த வரைக்கும் உலரடை குறைவா இருக்கிறதுனால சில பேர் சொல்லுவாங்க பத்து வருஷத்துல வெட்டிடலாம், எத்தனை வருஷத்துல டிம்பர் ஆகும், பன்னெண்டு வருஷத்துல வெட்டிடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே, இதுதாங்க இந்த ரெண்டு மகாகனிக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்க சார். இது எது எது மகாகனி போடுங்க, இது ரெண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
அதெல்லாம் வந்து உண்மை இல்லை. உண்மை இல்லைங்கிறத பட்சத்துல மரம் அந்த அளவுக்கு தடினமா வந்து உங்களுக்கு வேலைப்பாடுகளுக்கு டிம்பர் பர்பஸ்க்கு ஆகுமானா ஓரளவுக்கு முதிர்ந்த மரங்கள் தான் நல்ல டிம்பர் பர்பஸ்க்கு ஆகும். ஸோ பத்து பன்னெண்டு வருஷத்துல அந்த மரம் வெட்டுறோம்னா அது டிம்பர் பர்பஸ்க்கு ஆகாது. பிளைவுட்டுக்கு வேணா நீங்க கொடுக்கலாம். சரிங்களா? நான் வந்து மரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வரல, பிளைவுட்டுக்கு வேணா நீங்க கொடுக்கலாம்.
டிம்பர் பர்பஸ்க்கு ஆகணும்னா மினிமம் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கணும். அது காயா மகாகனியா இருந்தாலும் சரி, காயா செனகலன்சிஸா இருந்தாலும் சரி, காயா ஆந்தோத்திக்கா இருந்தாலும், இந்த ஆந்தோத்திக்கா மரம் வந்து குறைஞ்சது இருபது வருஷமாவது இருந்துச்சுன்னா நம்ம இதையும் டிம்பர் பர்பஸ்க்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்ப காயா செனகலன்சிஸா காயா ஆந்தோத்திக்காவான்னு பாக்குறப்ப காயா ஆந்தோத்திக்காவை விட காயா செனகலன்சிஸ் ஒரு நல்ல டிம்பரு. அதுக்கு அடுத்த நிலையில வந்து இந்த காயா ஆந்தோத்திக்கா இருக்கு. சரிங்களா? ஒரு பத்து டு பன்னெண்டு வருஷத்துக்குள்ள கொடுக்குற மாதிரி இருந்தா நீங்க பிளைவுட் கொடுக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருபது வருஷம் வச்சிருந்தா டிம்பர் பர்பஸ்க்கு நம்ம தாராளமா கொடுக்கலாம். சரிங்களா?
டிம்பர் ரேட் அதிகமாக சார், பிளைவுட் கொடுத்தா ரேட் அதிகமாங்க சார்?
இல்ல, அதாவது டிம்பர் பர்பஸ்க்கு ரேட் அதிகமா போகும்.
அதாங்க.
சரிங்களா? பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மினிமம் ரேட்ல எடுப்பாங்க.
ம்.
அது பிளைவுட் உரிக்கிறதுனால வந்து அது ஒரு அதுவும் நல்ல ரேட்டாக தான் போகும். அப்போ பட் ஆனால் மரம் நல்லா முதி முதிர்ச்சி அடைஞ்சு டிம்பர் பர்பஸ்க்கு வரப்ப நமக்கு இன்னும் கூடுதலான ரேட்டு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்து காயா ரகங்களை ரெண்டு ரகம் பார்த்தோம். அதாவது காயாவில் நாலு இருந்துச்சு, அதில் ரெண்டு தான் பரவலாக விவசாயிகள் வந்து வந்து நடவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை ரெண்டை பற்றியும் பார்த்தோம். இப்போ பாருங்க, இதுதான் இந்தியன் மகாகனி, சூட்டினியா மகாகனின்னு சொல்லுவோம் இந்த மகாகனி. இது பாருங்க, கொஞ்சம் மா இலை மாதிரி கொஞ்சம் நீளமா பெருசா இருக்கும். இந்த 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 இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மா இலை மாதிரி கொஞ்சம் நீளமா பெருசா இருக்கும். இது வந்து இந்தியன் மகாகனிங்க. இது பார்த்தீங்க நீங்க அந்த மகாகனியை பார்த்தீங்கன்னா தண்டு நல்லா கொஞ்சம் ஊக்கத்தை பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் மெலிசா தான் இருக்கும். ஆனா வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு இருக்கும். இது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் மெலிசா வரும். அதை விட இது கொஞ்சம் குரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அவ்வளவுதான்.
அது நல்லா வேகமாக வளர்ந்துருந்துச்சு.
அது வேகமா வளரும், இது கொஞ்சம் ஸ்லோவா வளரும். ஆஹ் இதுதாங்க இந்தியன் மகாகனி. சரிங்களா? இதுல இருக்க இப்ப வந்து மூணு மகாகனியில இது வந்து இந்தியன் மகாகனி. நிறைய பேத்துக்கு சந்தேகங்கள் வந்து இந்த மகாகனி நடலாமா அல்லது காயா மகாகனி நடலாமா அப்படிங்கிறதான் சந்தேகமே. இப்போ உங்களுக்கு வந்து இது இப்போ மூணு மகாகனியுமே பார்த்துட்டோம். இப்போ நம்ம காயாவில் ரெண்டு வெரைட்டி பார்த்துட்டோம். இதுதான் நார்மல், இது சூட்டினியா மகாகனி.
பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் நடுறது.
பரவலாக எல்லா இடத்துலையுமே வந்து அதிகபட்சமாக இந்த மரங்களை நட்டிருப்பாங்க.
ம்.
அதை விட கொஞ்சம் ஸ்லோ குரோத்தாக இருக்கும், அவ்வளோதான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இப்போ உதாரணத்துக்கு அது அது வந்து ஒரு ப பதினஞ்சு வருஷத்துல வெட்டுறீங்கன்னா இது வந்து ஒரு பதினெட்டு டு இருபது வருஷத்துல வெட்டுற மாதிரி வரும்.
ம்.
இந்த கேப் இந்த கேப்ல உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். புரியுதுங்களா? இது ஒரு இருபது வருஷத்துல வெட்டுறீங்கன்னா அது ஒரு பதினெட்டு பதினஞ்சு ப பதினாறு வருஷத்துல வெட்டலாம். இந்த டிஃபரெண்ட்ல தான் உங்களுக்கு வளர்ச்சி வித்தியாசம் இருக்கும். சரிங்களா?
இந்தியன் மகாகனியை வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் நீளமா பெருசா மா இலை மாதிரி நீளமா சின்ன லீஃபா இருக்கும்.
இப்ப அந்த மூணு மகாகனியுமே வந்து நம்ம பார்த்துட்டோம். அதோட லீஃப் பாத்தீங்கன்னா காய சனகல நீளமா இருக்கும், இதுதான் வந்து மூணு.
காய ஆந்தோத்துக்குள்ள நல்ல லீஃப் நல்லா பிராடா பெருசு.
சரி, ஓகே. இந்த மூணுல எது பெஸ்டா இருக்கும் அதுதான் உங்க கேள்வியா இருக்கும். இந்த மூணுல எது பெஸ்ட், எங்க நடலாம், எப்படி நடலாம் அப்படிங்கிறத மேட்ரு. சரிங்களா? மகாகனி பொதுவாகவே பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணோட ஆழம் நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு மினிமம் வந்து ஒரு ஆறு ஏழு அடி இருந்துச்சுன்னா நல்ல குரோத்தாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்தியன் மகாகனி ஆப்பிரிக்கன் மகாகனினா இது இந்த ரெண்டு மகாகனிக்குமே நீங்க வந்து தண்ணி ஓரளவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி இப்ப பதினஞ்சு டு இருபது வருஷத்துக்குள்ள ஒரு மரத்தை நம்ம வெட்டலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தண்ணி கொடுக்குறப்ப நிச்சயமா அந்த டூரேஷன்லாம் நம்மளால கட் பண்ணிட முடியும். சரிங்களா? இது ட்ரவுட்டா இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், மரம் வளர்ச்சி நிற்கும். சரிங்களா? இப்போ இந்தியன் மகாகனி பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா தண்ணி இருக்கிற இடங்கள்ல செலக்ட் பண்றது நல்லதுதான். இப்போ இந்த காயா மகாகனி இருக்கு இல்லைங்களா, இந்த காயா மகாகனியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஆஹ் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ தண்ணி கொஞ்சமா இருக்கு அப்ப போட்டு காப்பாத்திடுவேன். மண்ணும் கொஞ்சம் ம மண்கண்டம் ஒரு நாலு அடி தான் இருக்கு, மூணு அடி தான் இருக்கு, இல்ல அஞ்சு அடி தான் இருக்குன்னா நீங்க வைக்கலாம். என்ன ஆகுன்னா அந்த வளர்ச்சி அந்த டூரேஷன் மாறுபடும். அதனால இந்த ரெண்டு மகாகனிக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல மண் ஆழம் ஒரு ஏழு எட்டு அடியாவது மண் ஆழம் இருக்கணும். தண்ணி வசதி ஓரளவுக்கு நம்ம அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தண்ணியாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணியாவது கொடுக்குற மாதிரி இடங்கள்ல செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ எது சார் எது விலை அதிகம்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்தியன் மகாகனி விலை அதிகமா இல்ல காயா மகாகனி விலை அதிகமா அப்படின்னு ஒரு இருக்கு. இப்போ இந்தியன் மகாகனி இருக்கு இல்லைங்களா, இந்தியன் மகாகனி கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல டார்க் ப்ரௌன் கலர்ல வரும். இது காயா மகாகனி கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அடர் பழுப்பு நிறத்துல வரும். சரிங்களா? அப்ப கலர் வந்து இந்தியன் மகாகனி நார்மல் மகாகனியில நல்ல கலர் இருக்கும். இதுல கலர் வந்து எப்படின்னா மூணு விதமா மாறும். ஒரு பத்து வருஷத்துல வெட்டுறீங்கன்னா ஒரு அடர் பழுப்பு நிறமா இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷத்துல வெட்டுறீங்கன்னா கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகும். இந்த லைஃப் டூரேஷனை பொறுத்து அந்த சேவ் கிரைன்ஸோட கலர் வந்து மாறும். எதுல? காயா மகாகனியில மாறும். சரிங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, காயா மகாகனியை வந்து பத்து வருஷத்துலயே வெட்டிடலாம் அப்படின்னு நீங்க வைக்கிறது தப்பு இல்லை, வைங்க. பத்து வருஷத்துல நீங்க பிளைவுட்டுக்கு தான் கொடுக்க முடியும். சரிங்களா? இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருபது வருஷத்துக்கு மேல இருந்தால் தான் எந்த ஒரு டிம்பருமே மினிமம் டிம்பரோட வயசுன்னு பாத்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஆகுங்க. அவ்வளவு நாள் ஒரு விவசாயியால வெயிட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் மினிமம் இருபது வருஷத்துல வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு அந்த மரங்கள் வரதுனால இருபது வருஷத்தை வந்து நம்ம ஒரு கணக்கா சொல்றோம். சரிங்களா? அப்ப இது இருபது வருஷம் நீங்க இந்த காயா மகாகனி விடுறப்ப நல்ல டிம்பர் வேல்யூக்கு போகும். அதே காயா மகாகனி பத்து டு பன்னெண்டு வருஷத்துல வெட்டுறீங்கன்னா அது பிளைவுட்டுக்கு தான் போகும். அப்படியே வாங்க இந்தியன் மகாகனி இருக்கு இல்லைங்களா, இந்தியன் மகாகனி நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருபது வருஷத்துல வெட்டுறது தான் சிறப்பா இருக்கும். சரிங்களா? சரி, எது சார் விலை அதிகம்? இதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. இது வேகமான வளர்ச்சி இருக்கும், அது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது இந்தியன் மகாகனி இருபது வருஷத்துல வெட்டுறீங்கன்னா ஆப்பிரிக்க காயா மகாகனியை பதினேழு வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துல வெட்டிடலாம். இந்த டிஃபரெண்ட் இருக்கும். சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, காயா மகாகனி வந்து எக்ஸ்போர்ட் வேல்யூ, எக்ஸ்போர்ட் மார்க்கெட். அதாவது மகாகனி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது மகாகனி தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
சரிங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்கல் மார்க்கெட்ல நம்ம இந்தியன் மகாகனி இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா, ஸ்வீட்டினியம் மகாகனி வந்து நீங்க லோக்கல் மார்க்கெட்ல தாராளமா கொடுத்துக்கலாம், எடுத்துக்கிறாங்க, எங்கனாலும் எடுத்துக்கிறாங்க. ஆனா காயா மகாகனி பொறுத்த வரைக்கும் பையர் உங்களுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸ்போர்ட் வேல்யூ பண்ற பையர் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஆப்பிரிக்கன் காயா மகாகனி நடுங்க, நம்ம வேணானே சொல்லல. இப்போ நம்ம ஸ்வீட்டினியம் மகாகனி இருக்கு இல்லைங்களா, லோக்கல் மகா இந்த இந்தியன் மகாகனி, இதை வந்து நாங்களே கூட வந்து உங்களுக்கு வந்து அது வெட்டுறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம், பையரை பிடிச்சி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்தியன் மகாகனி வந்து நல்ல ரேட்டுக்கு யார் அதிகமான நல்ல ரேட்டு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ஃபார்மரை வந்து பையரை வந்து நாங்களே பிடிச்சி கொடுக்குறோம். சரிங்களா? அதனால வந்து நீங்க இந்தியன் மகாகனி என்னை பொறுத்த வரைக்கும் லோக்கல் மார்க்கெட்ல ஈஸியாக சேல் பண்ணிக்கலாம். காயா மகாகனி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டு தான். எக்ஸ்போர்ட் பையர் இருந்தாங்க அப்படின்னா நீங்க தாராளமா காயா மகாகனி நடலாம். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இது எல்லா வகை மண்ணுலையுமே நல்லாவே வளரும். சரிங்களா? களிமண்ணா இருந்தாலும் வளரும், செம்மண்ணா இருந்தாலும் கரிசல் மண்ணா இருந்தாலும் வளரும். இந்த மகாகனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மண்ணோட ஆழம் இருக்கணும், ரெண்டாவது தண்ணி வசதி இருக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க இந்த மகாகனி பொதுவா காயாவா இருக்கட்டும் அல்லது மகாகனியா இருக்கட்டும், இதை இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ரெண்டு ஆழம் மண் ஆழமும் தண்ணியும் இருக்கிற இடங்கள்ல இதை செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு டவுட் விவசாயிகளுக்கு இருக்கு, மிளகு ஏத்தலாம், எந்த மகாகனி போட்டாங்க சார் மிளகு ஏத்தலாம் அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியன் மகாகனிக்கும் காயா மகாகனிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. காயா மகாகனி நல்லா வேகமா வளரும், அது கொஞ்சம் பொறுமையா வளரும். காயா மகாகனியோட பட்டை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து வளவளன்னு இருக்கும். இங்க பாருங்க, இந்த பட்டை வந்து பாத்தீங்கன்னா முன்ன மரம் பெருசாக பெருசாக என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த நல்ல ஒரு சொர சொரப்பு இல்லாம நைஸா இருக்கிற மாதிரி இருக்கும்.
சொர சொரப்பா
சரிங்களா? அது இந்தியன் மகாகனியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையில வெடிப்பு இருக்கும், பட்டையில தோல்ல வெடிப்பு இருக்கும். ஸோ மிளகு ஏத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் மகாகனி பெஸ்டா இருக்கும். காயா மகாகனியில என்ன ஆகும்னா மிளகு ஏத்துறப்ப அது கீழே மறுபடியும் சரிஞ்சு விழுந்துரும் காயாவில். இந்தியன் மகாகனியில அந்த கொஞ்சம் பிடிச்சி ஏறுறதுக்கு வலி இருக்கும், அதனால இந்தியன் மகாகனியில அழகா பிடிச்சி ஏறிக்கும். இந்த காயா மகாகனியில அந்த மிளகு பிடிச்சி ஏறி ஓரளவுக்கு ரொம்ப கொடி படர்ந்து வெயிட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சரிஞ்சிரும். ஸோ நீங்க மிளகு பர்பஸுக்கு நடுறீங்க அப்படின்னா நீங்க இந்தியன் மகாகனி தேர்வு பண்றது நல்லது. நார்மலா நடுறதுக்கு வேணா மகாகனி காயா மகாகனியில மிளகு ஏத்துறது சிரமம். அதனால மிளகு பர்பஸ்ன்னு வரப்ப நமக்கு காயா மகா இந்தியன் மகாகனி சிறப்பா இருக்கும். நீங்க அதை போட்டுட்டு அதுலேயே வந்து மிளகும் வந்து சாகுபடி பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எவர் கிரீன், நீங்க தண்ணி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா நாளுமே கிரீனா இருக்கும். உங்களுக்கு மிளகுக்கு அதிக வெப்பமும் இல்லாம குளிர்ச்சியும் தேவை, வெப்பமும் தேவை மிளகு கல்டிவேஷன் பொறுத்த வரைக்கும். அப்ப மகாகனியில அதிக பிரான்ச்சஸ் வர்றதுனால ரொம்ப கிளையாவும் நிழலாவும் இருக்காது, ஓரளவுக்கு தேவையான நிழலும் கிடைச்சிரும், பூக்கிற காய்க்கிற டைம்ல மிளகை பொறுத்த வரைக்கும் பூக்கு பூத்து காய்க்குது இல்லைங்களா, அந்த டைம்ல சூரிய வெளிச்சம் இல்லைன்னா நம்ம காப்பு குறைஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து நமக்கு சூரிய வெளிச்சமும் தேவை, நிழலும் தேவைங்கிற பட்சத்துல இந்தியன் மகாகனி சிறப்பாக இருக்கும். பிடிச்சி மிளகு வந்து அந்த வேறு பற்றி ஏறுறதுக்கும் வந்து இந்தியன் மகாகனி வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மகாகனியுமே நல்ல மகாகனி தான், எவர் கிரீன் ட்ரீ தான். தண்ணி வசதியை பொறுத்து மண்ணோ மண்ணோட ஆழங்களை பொறுத்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்தியன் மகாகனி லோக்கல் மார்க்கெட்லேயே நம்ம வந்து அழகாக கொடுக்க முடியும். காயா மகாகனி எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டு பையர் இருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். இந்தியன் மகாகனி இருந்தால் நம்மளே உங்களுக்கு வந்து அந்த சேல்ஸ் பண்ணுறதுக்கான வசதிகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேற்கொண்டு இது இந்த இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சாவோ இல்லை இதில் நான் ஏதாவது உங்கள் சந்தேகத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாவது சொல்லாமல் விட்டுருந்தாலோ நீங்கள் தாராளமாக என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் டிஸ்பிளேவில் என்னோட நம்பர் கொடுப்பாரு. எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கான ஆலோசனைகளை நான் ஃபோன்லேயே வந்து உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுப்பேன். நாமக்கல் மாவட்டமாக இருந்தால் நானே நேரில் வந்து உங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நான் நேரடியாகவும் வந்து கொடுப்பேன். சரிங்களா? நன்றி.
இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம ராஜா சாரோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டேரக்டா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அஹ் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.